புதிய இடம், புதிய பதவி எப்படி இருக்கு?
கொஞ்சம் டிவியில் பாருண்ணா, ஏன்னா போட்டு நான் தான் தனியாக இது பண்ணிக்கிறேன்னா
எல்லோருக்கும் முதல்ல தலைவர் அண்ணன் என்னுடைய ஆசான்
நான் கொஞ்சம் சவுண்டாண்ணா.
ஒரு தனையனாக அவரிடம் வந்து ஒரு வாழ்த்து பெறுவதற்கு, ஆசி பெறுவதற்கு எங்கு கள அரசியலை கற்றுக்கொண்டோம் அந்த இடத்திலேயே அண்ணங்கிட்ட வந்து ஆசி வாங்க வந்திருக்கேன். ஒரு கருத்தியல் கொள்கை ரீதியாக பெரியார் அவர்களுடைய கொள்கையும் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையும் கொள்கை ரீதியான பயணத்தை வந்து தலைவர் திருமாவளவன் தான் வந்து மிகப்பெரிய கருத்துக்களை வந்து உள்வாங்கி கள அரசியலை கற்றுக்கொண்டேன்.
நானும் போடுறேன், எனக்குல கேட்காது. நானும் போட்டுட்டு எனக்கு வாய்ஸ் கேட்காது. மூணா டப்புன்னு உடஞ்சிடும் அது.
அந்த பயணத்துல எந்த முடிவெடுத்தாலும்
என்னப்பா
என்னுடைய ஆசானாக இருக்கக்கூடிய அண்ணனோட வந்து கலந்துரையாடி அவரோட ஆசி பெற்று என்னோட பயணத்தை வந்து மக்களுக்காக தொடங்குவேன்னு நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ பாரு, என்ன என்ன என்னத்துக்கு சொன்னாங்க பேட்டி போக முடியுது.
அதோடைய வெளிப்பாடு தான் மரியாதை நிமித்தம் வாழ்த்து பெறவும் ஆசி பெறவும் நான் வந்திருக்கேன்.
சிக்னல் கம்மியா சிக்னல் கம்மியா அப்படியே நில்லுங்க தூரம்.
புதிய பதவிங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு, தமிழக வெற்றி கழகத்தோட பொறுப்பு.
இப்போ வருதா இல்லையா?
கொள்கை ரீதியாக மக்களுக்கானதாக என்னுடைய பணி வந்து எப்பொழுதும் இருக்கும்.
அப்படியே கேமரா பார்த்துட்டு சிக்னல் ரொம்ப கம்மியா இருக்குது.
அதற்கு அண்ணனுடைய வாழ்த்துக்களும் ஆசி. எனக்கு வந்து நிறைய அறிவுரைகளும் எனக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி.
கேமரா பாருங்க. நண்பரே,
தலைவரை, ஒரு குருநாதரை நேர்ல பார்த்திருக்கீங்க, என்ன சொல்றாங்க?
ஓகே சார். சார் இங்க பாருங்க சார். நேரம் அப்படியே பிடிச்சிக்கிறேன்.
வாழ்த்து சொன்னாரு, நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு.
என்னங்க லைவ் இதெல்லாம்.
அண்ணன் எப்பவுமே சொல்லுவாரு, பொறுமையா போனேன். நான் சொன்னேன் 10 மாசம் வேலை, 10 வருஷம் வேலையை 10 மாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி சரி, விடு விடு.
சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு. அவரோட அறிவுரை எப்பயுமே ஒண்ணுதான் இருக்கும், கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள்.
ஆமாம்பா, நான் துபாகூர்ல இதெல்லாம் சொல்லிட்டு நான் முடிஞ்சிருக்கேன்.
அதிகாரத்தை நோக்கிய பயணத்துல அதிகாரத்தை அடைவதற்கு கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள்னு என்கிட்ட சொன்னாரு.
ஓகே இல்ல, அதே விடு.
இந்த கொள்கைப்படி பெரியாருடைய கொள்கை, அம்பேத்கருடைய கொள்கைப்படி என்னுடைய உயிர் மூச்சு வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி
பாத்துக்கலாமா பாத்துக்கலாமா, முடிட்டோம், முதல்ல முடிட்டோம். லைவ் வியூ எடுத்துக்கிறாங்களா? லைவ் வியூ எடுத்துக்கிறானுங்களா? லைவ் எடுத்துக்கிறானுங்களா? சார் கேமரா பாருங்க சார். சார்
எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிர் துருவமுமே கிடையாது.
ஒரு சேர் மட்டும் எடு, ஒரு சேர் எடு.
எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராகவும் சாதியவாதத்திற்கு எதிராகவும் என்னுடைய கட்சி தலைவரும் சரி, காவைக்கோட கட்சி தலைவரும் அண்ணனும் சரி, ஒரே கருத்து, ஒரே கொள்கையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
அப்படியே புரியா, ஒரு செகண்ட் நான் மேலே ஏறிக்கிறேன். ஒரு செகண்ட் பிடிச்சினா ஏறிடுவேன்.
அதனால எதிர் துருவம் இல்லை, ஒரே துருவத்துல கொள்கை அடிப்படையில பயணம் வந்து எப்பொழுதுமே
ஒரு கை மட்டும் பிடி, மேலே ஏறிக்கிறேன். சிக்னல் வரலையா? ஒரு கை மட்டும் வைடா லைட்டுல. நான் மேலே ஏறி நின்று பிடிச்சிக்கிறேன்.
இப்பயும் ஒற்று கொள்கை அடிப்படையில் இப்பயும் ஒற்றுமையா தான் இருக்கும்.
நான் எத்தனை
ஒரு அறிவுரையை எடுத்துக்கிட்டு சைட்ல வந்துக்கிட்டு
இருக்கிறப்ப நான் சிக்னல் வரலன்னு
இங்கதான் நீடிச்சிருக்கு, அதனால இங்க
மிஸ்டர் ஆதவ், ஒன் கொஸ்டின். நீங்க வந்து ஒரு என்னுடைய ஆசான் அவர் சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி பொலிட்டிக்கலா பார்க்கும்போது நடிகர் விஜய் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இந்த சூழ்நிலையில அந்த அணியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க வந்து ஒரு ஆசான்ங்கிற முறையில சந்திச்சிருக்கிறீங்க.
ரொம்ப அரசியல் பேச வேண்டாம்.
அரசியல் களத்துல நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். அவர் வந்து தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார்.
ஏய் தீபன் தீபன் அப்படியே பேன் பண்றான் எனக்கு.
பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது.
ஜூம் அவுட் பண்றா, டேய் லைட்டா ஜூம் அவுட் பண்றா
ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை.
கொஞ்சம் வைடு போது.
வலிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை.
டில்ட அப்பு அப்பு தலை கட்ட வருது கொஞ்சம் போதும்.
தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன். கருத்தியல் ரீதியாக எவ்வளவு முரண்கள் இருந்தாலும், களத்தில் நாம் எதிரெதிர் துருவங்களில் நின்று செயல்படக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது ஒரு நாகரிகமான அணுகுமுறை. அந்த வகையிலே ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்து.
உங்களுடைய
2026ல.
தம்பிமார்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகம்.
இந்த நாகரிகம் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் களத்தில் எவ்வளவு கடுமையாக முரண்பட்டாலும் கூட பகையாக இதை செய்யக்கூடாது. சில பேர் வந்து வெளியே போன உடனே கடுமையான விமர்சனங்களை வைப்பார்கள், அவதூறுகளை பரப்புவார்கள், ஒரு தலைமையின் மீதான பிம்பத்தை சிதைக்க முயற்சிப்பார்கள். அப்படி எந்த அணுகுமுறையும் அவர் கையாளாமல் வந்து தாம் இந்த நிலை எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டதை சுட்டிக்காட்டி, பெரியார், அம்பேத்கர் ஆகியோரின் கொள்கை வழியில் தமிழக வெற்றிக் கழகமும் பயணிக்கிறது.
கொஞ்சம் லைட்டா காம்பேக்டாவே என் ஃப்ரேம தனியாக போச்சு, சிக்னல் வரலடா. டேய் வாடா, வந்து லைவ் எடுத்துக்கிறேன், வாடா சீக்கிரம் வண்டியில் உட்காந்துக்கிறேன். டே முடியாது கிண்டியாது வா. ஆ போதும் போதும் போதும்.
விடுதலை சிறுத்தைகள் என்ன கொள்கைகளை பேசுகிறதோ அதே கொள்கைகளை பேசக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறது. எனவே இதில் நான் மனப்பூர்வமாக இணைந்திருக்கிறேன் என்ற விளக்கத்தை தந்தார். பெரியாருக்கு எதிரான விமர்சனங்கள் இப்போது கடுமையாக வந்திருக்கிற சூழலில் பெரியாருடைய தேவை இன்றைக்கு எவ்வளவு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது என்பதை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார்.
ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி செக் பண்ண
அது விடுதலை சிறுத்தைகளும் இன்றைக்கு அதை வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையிலே தானும் விஜய் அவர்களோடு இணைந்து பெரியார் அரசியலைத்தான் நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
சிக்னல் வரல.
இதுதான் நாங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்து.
Sir, mister Aadhav,
கட்டாயமா இது ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய ஒரு அணுகுமுறை தான். இதுல வேற எந்த அரசியல் கணக்குகளும் இல்லை, எந்த முடிச்சும் நாம் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு புதிய தொடக்கம் என்றுதான் நான் பார்க்கிறேன். அந்த மாதிரியான ஒரு நாகரிகம் என்பது அவசியமானது.
Sir, mister Aadhav, sir, mister Aadhav, நீங்க முதல்வரையும் மற்ற தலைவர்களையும் சந்திச்சு வாழ்த்து பெறுவீங்களா?
அது அவருக்கு
இல்ல, நீங்க மற்ற தலைவர்களையும் சந்திச்சு வாழ்த்து பெறுவீங்களா?
அது ஏன் வியூகமான கேள்விகள் தேவையில்லை.
முதல்வரையும் சந்திப்பீங்களா?
இது நான் மீண்டும் பதிகிறேன். தேர்தலுக்காகவோ இல்ல அரசியல் பேசுவோ அல்ல, ஒரு தனையன் ஒரு தந்தையிடம் ஆசி வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வா பாக்குறேன்.
திருப்படா, டேய் திருப்படா. நான் எந்த கொஞ்சம் பேன் பண்ணா
இதுல எந்த விதமான
மற்ற லீடர்ஸும் சந்திச்சு வாழ்த்து வாங்குவீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல பேன் மட்டும் பண்ணா இங்க இருக்கு, நான் சைடுல இருக்கு பண்ணா.
முதல்வரை சந்திப்பீங்களா?
கண்டிப்பா கொள்கை அடிப்படையில கேபி சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொள்கை அடிப்படையில மார்க்சிஸ்ட் தோழர் கேபி சார் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எப்பயுமே கொள்கை அடிப்படையில் எனக்கு வந்து ஆசி வழங்குவாங்க.
டேய் காதர் வாடா, சீக்கிரம் ஏறி வாடான்றா. மேலே ஏறுறா. தேவை
கண்டிப்பா நான் அவரையும் பார்ப்பேன். முதல்ல அங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆன உடனே என்னுடைய தலைவர் என் ஆசான்களை முதல்ல பார்த்து வரணும்னு நினைச்சு நான் நேரா அங்கிருந்து இங்கதான் வந்தேன்.
முதல்வரை மீட் பண்ணுவீங்களா? வாழ்த்து வாங்குவீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, அதாவது
அதான் சார்,
வெயிட் வெயிட் சொல்லுங்க சார்.
நீங்க பிரசா சார்?
இல்ல, எல்லா லீடர்டையும் வாழ்த்து வாங்குறீங்களா?
கருத்தியல்
அங்கேயும் அவரையும் பார்ப்பீங்களா?
இல்ல கிடையாது. அதுதான் சொன்னேன், கொள்கை ரீதியாக நான் அண்ணனோட உடன்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு ஆசான் அண்ணன் தான். ஸோ அதனால வாழ்த்து பண்ணிட்டேன். மித்தபடி இதுல வந்து இப்போதைக்கு இங்க வந்து அரசியல் பேசக்கூடிய நேரம் இது.
26ல விசிகா டிவிக்கு இணைஞ்சா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ண ஓட்டம் இருக்கா?
போதும் போதும் போதும்.
Sir, last question.